அறிமுகமான சில வருஷங்கள்லயே நடிகர் விஷால பயங்கரமா வளர்த்து விட்ட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது செல்லமே. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு காந்தி கிருஷ்ணா இயக்கத்துல விஷால், ரீமாசென், பரத் முக்கிய கேரக்டர்ஸ்ல நடிச்ச படம் தான் இந்த செல்லமே. இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் போட்டிருப்பாரு. அந்த டைம்லயே இந்த படத்துல உள்ள பாடல்கள்லாம் பயங்கரமா ஹிட் ஆச்சு. இந்த படத்துல விஷால் தன்னோட யதார்த்தமான இயல்பான நடிப்பை வெளிக்காட்டியிருப்பாரு. பெருசா மாஸ்லாம் காமிச்சிட்டு இருக்க மாட்டாரு. ரசிகர்களோட மனம் கவர்ந்த ஒரு ஹீரோவா செல்லமே படம் தான் விஷாலுக்கு கொடுத்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது திமிரு. ரெண்டாயிரத்தி நாலுல செல்லமே அப்படின்ற ஒரு தரமான படம் அமைஞ்ச மாதிரி விஷாலுக்கு உடனே திமிரு படமும் அமைஞ்சிச்சு. இந்த படம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துலயும் ரீமாசென் நடிச்சிருப்பாங்க. இவர் கூட ஸ்ரேயா ரெட்டி வில்லி ரோல் பண்ணிருப்பாங்க. ஓவராலா இந்த படம் தரமா இருக்கும். இந்த படத்தை தருண் கோபி டைரக்ட் பண்ணிருப்பாரு. விஷாலோட நானும் மதுரக்காரன் தாண்டா அப்படின்ற ஃபேமஸான டைலாக் இந்த படத்துல தான் வரும். இந்த படம் விஷாலோட வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சண்டைக்கோழி. ஒரே வருஷத்துல ஒரு ஹீரோக்கு ரெண்டு பிளாக் பஸ்டர் படம் அமைகிறதுலாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு லிங்குசாமி இயக்கத்துல விஷால் நடிப்புல ஒரு கிராமத்து சப்ஜெக்டா ரிலீஸ் ஆன படம் தான் இந்த சண்டைக்கோழி. இந்த படம் அந்த டைம்ல தியேட்டர்ல இருநூறு நாட்களுக்கு மேல ஓடி இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? சும்மா தாறு மாதிரி ஹிட் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல விஷால் கூட மீரா ஜாஸ்மின், ராஜ்கிரண் மாதிரியான நிறைய பிரபலங்கள் ஒண்ணு சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. விஷால ஒரு பக்காவான ஆக்ஷன் ஹீரோவா நம்ம தமிழ் சினிமாவுல மாத்துனது சண்டைக்கோழி தான். இந்த படம் நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துச்சு. அந்த நம்பிக்கையில தான் பல வருஷம் கழிச்சு சண்டைக்கோழி டூ எடுத்தாங்க. ஆனா அந்த படம் அற்ற ஃபிளாப் ஆயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாண்டிய நாடு. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சுசீந்திரன் இயக்கத்துல ஒரு ஆக்ஷன் படமா வெளிவந்தது தான் இந்த பாண்டிய நாடு. இந்த படத்தை விஷாலே ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துல விஷாலோட யதார்த்தமான நடிப்பை நம்மளால பார்க்க முடியும். எனக்கு பர்சனலா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விஷாலோட ரசிகர்களுக்கும் இந்த படம் கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும் நான் நம்புறேன். விஷாலுக்கு ஜோடியா லட்சுமி மேனன் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. பாண்டிய நாடு படத்துக்கு அப்புறமா தான் விஷாலும் லட்சுமி மேனனும் லவ் பண்றாங்க அப்படின்ற தகவல்லாம் வெளிவந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நான் சிகப்பு மனிதன். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு திரு இயக்கத்துல இது வரைக்கும் நம்ம பார்க்காத வித்தியாசமான விஷால காமிச்சதுதான் இந்த நான் சிகப்பு மனிதன். இந்த படம் ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்திலேயே கிட்டத்தட்ட முப்பது கோடி வரைக்கும் கலெக்ட் பண்ணிச்சு. இந்த படத்துலயும் விஷால் கூட லட்சுமி மேனன் தான் பேரா நடிச்சிருப்பாங்க. கூடவே இனியா மாதிரியான நிறைய பிரபலங்கள் முக்கியமான கேரக்டர்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி தான் எந்த ஒரு ஹீரோக்குமே ஆரம்பத்துல அவ்வளவு சீக்கிரம் மிகப்பெரிய வெற்றிலாம் கிடைக்காது. ஆனா ஆரம்பத்திலேயே விஷாலுக்கு எல்லாம் சீக்கிரமா கிடைச்சிச்சு. ஆனா அதை அவர் தக்க வச்சுக்கல அப்படின்னு தான் சொல்லியாகணும். பண மோசடி, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு சரியா வரல, வந்தாலும் ஒழுங்கா நடிச்சு கொடுக்கறது கிடையாது, தயாரிப்பாளர்கள் கூட சண்டை, விஷாலை வச்சு படம் பண்ணா கண்டிப்பா படத்துல நஷ்டம் தான் ஏற்படும் அப்படின்னு நிறைய சர்ச்சைகளை விஷால் தொடர்ந்து மாட்டிக்கிட்டே இருந்தாரு. இதனால அடுத்தடுத்த படங்கள் நடிக்கிறதுக்கும் லேட் ஆச்சு. நடிச்ச படங்களும் தியேட்டர்ல ஒழுங்கா ஓடல. எல்லாருமே ஆரம்பத்துல கொஞ்சம் கொஞ்சமா படங்கள் நடிச்சு ஒரு கட்டத்துல வந்து தன்னோட கெரியர் உச்சத்தை தொடுவாங்க. ஆனா விஷாலுக்கு அப்படி இல்ல. அவர் சினிமாக்குள்ள வந்து ரெண்டு மூணு வருஷத்திலேயே கெரியரோட உச்சத்தை தொட்டார்னு சொல்லலாம். விஷாலோட மோசமான அணுகுமுறை காரணமா தான் அவரே தன்னோட கெரியரை இந்த அளவுக்கு பாழாக்கிக்கிட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.